ஊடகவியலாளர் பத்திரிகையாளர் நண்பர்களுக்கு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் வணக்கத்தை தெரிவித்துக் கொள்கிறோம். பத்திரிகையாளர் சந்திப்பில் என்னுடன் கட்சியின் மாநில துணை செயலாளர் தோழர் பெரியசாமி, தோழர் ரவி இருவரும், அதே போன்று மாநில நிர்வாகிகள் பலரும் பங்கேற்கிறோம். அனைவர் சார்பிலும் உங்களுக்கு வணக்கம். தமிழகம் முழுவதும் நேற்று தீபம் ஏற்றி கொண்டாடப்பட்டது. திருப்பரங்குன்றம் இந்த தீப விழாவில் இந்து முன்னணி பதற்றத்தை உருவாக்கியிருக்கிறார்கள். நீதிமன்ற தீர்ப்பு இத்தகைய பதற்றச் சூழலுக்கு வழிவகுத்துள்ளது. இத்தகைய பதற்றச் சூழலிலும் மதுரை மக்கள் நல்லிணக்கம் காத்திருக்கிறார்கள், அமைதி காத்திருக்கிறார்கள். இதுதான் தமிழகத்தினுடைய, தமிழ்நாட்டினுடைய பண்பு கூறு. நீதிமன்ற தீர்ப்பு இந்திய கம்யூனிஸ்ட் கட்சிக்கு ஏற்புடையதல்ல. நாடு மதச்சார்பற்ற நாடு. சட்டத்தின்படி இந்தியாவில் மதங்களுக்கும் ஆலய வழிபாட்டிற்கும் அவரவர் விருப்பப்படி விழாக்கள் நடத்துவதற்கும் சட்டம் இடம் தருகிறது. அதே நேரத்தில் நாடு ஒரு மதம் சார்ந்த நாடு அல்ல. உலகத்திலேயே வேறெந்த நாட்டிலும் நிகழாத மதச்சார்பின்மை நம்முடைய நாட்டில் நிகழ்கிறது, கடைபிடிக்கப்படுகிறது. இத்தகைய மதச்சார்பினுடைய அடித்தளத்தை தகர்க்கிற வகையில் நீதிபதியின் தீர்ப்பு என்பது சரியல்ல. இது சட்ட முறைமையை நெருக்கடிக்குள்ளாக்கும். அரசியல் சாசனம் வகுத்தளித்திருக்கிற பன்முகத்தின் அடித்தளமாக இருக்கிற மதச்சார்பின்மையை சிதைக்கிற செயல் இந்த செயல். இது ஏற்புடையதல்ல. எனவே அவர் நீதிபதிக்கான தார்மீகங்களை, சட்டப்படியான நியாயங்களை அவர் இழக்கிறார். எனவே அவரை திரும்ப பெற வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வலியுறுத்தி கேட்டுக்கொள்கிறது. அதேபோன்று CRPF அது சட்டத்தில் இடம் இருக்கிறதா? மக்களால் தெரிவு செய்யப்பட்ட ஒரு மாநில அதிகாரம் ஆட்சி செலுத்துகிற பொழுது CRPF இதை பயன்படுத்துவது என்பது தமிழக காவல்துறையை கடந்து செல்வது மட்டுமல்ல, தமிழக சட்ட ஆட்சி உரிமையின் மீது நடத்தப்படுகிற தாக்குதல் என்று கம்யூனிஸ்ட் கட்சி அதை வன்மையாக அவ்வாறு அதை அழுத்தமாக கருதுகிறது. அதேபோன்று இது சம்பந்தமான கருத்துக்கள் வெளியிடுவது பல கட்சி இயங்குமுறை கொண்ட நாட்டில் மிக இயல்பு. பெரிய பெரிய பிரபலமான மனிதர்கள் துவங்கி சாதாரண மனிதர்கள் வரை கருத்துக்களை சொல்லலாம். ஆனால் நாடாளுமன்ற உறுப்பினர் சு. வெங்கடேசன் அவர்கள் கருத்து சொன்னதற்காகவே அவர் மீதான கொலை மிரட்டல் என்பது ஏற்கத்தக்கதல்ல. அதை நாங்கள் கண்டிக்கிறோம். அதேபோன்று புட்வா புயல் நெல் பாதித்திருக்கிறது, கால்நடைகள் ஏராளமாக பாதித்திருக்கிறது, விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் வாழ்ந்திருக்கிறார்கள். ஏக்கருக்கு 35,000 தர வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி ஏற்கனவே வலியுறுத்தி கேட்டுக்கொண்டிருக்கிறது. விவசாயிகள் மட்டுமல்ல, விவசாய தொழிலாளர்களும் பெருமளவில் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள். அவர்கள் ஏதுமற்றவர்கள், உழைப்பை தவிர ஏதுமில்லாத விவசாய தொழிலாளர்களுக்கும் கணக்கெடுத்து குறைந்தது 5000 ரூபாய் அவர்களுக்கு வழங்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் தமிழ்நாடு மாநில குழுவின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம். ஊராட்சி பணியாளர்கள் காத்திருப்பு போராட்டத்தை நடத்த இருக்கிறார்கள். AITC சார்ந்த பணியாளர்கள் அவர்கள் அந்த போராட்டத்திற்கு தயாரிப்பில் இருக்கிற போது, வாகனங்களுக்கான தயாரிப்பில் இருக்கிற போது காவல்துறை அங்கங்கே தலையீடுகள் செய்து சென்னைக்குள் நுழைகிற போதே கைது செய்வோம் என்றெல்லாம் சில இடங்களில் அத்தகைய தொனியில் மிரட்டியிருப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கண்டிக்கிறது. அது சரியல்ல. உழைக்கிற மக்கள் தங்கள் கோரிக்கைகளுக்காக போராடுவதை அரசு ஊக்குவிக்க வேண்டும். உழைக்க மக்கள் போராட்டத்தால் ஜனநாயகம் வளருமே அன்றி ஜனநாயகத்திற்கும் ஆட்சி முறைக்கும் எந்த நெருக்கடியும் ஏற்படாது. ஜாதி சார்ந்த மதம் சார்ந்த போராட்டங்களுக்கு தான் அரசாங்கம் தடைகளை விதிக்க வேண்டும் என்று உழைப்பவர், நாட்டின் முதுகெலும்பாக இருக்கிற உழைக்கிற மக்கள், எளிய மக்களினுடைய போராட்டங்களுக்கும் அவரது இயக்கங்களுக்கும் ஜனநாயகத்தின் கதவுகளை திறந்துவிட வேண்டும் என்பதுதான் ஜனநாயகத்தின் நியதி. அதேபோன்று புதிய தொழிலாளர் சட்டங்களை கண்டித்து 8ஆம் தேதி CPI, CPIM, vck, CPIML 4 பேரும் மாவட்ட தலைநகரங்களில் ஆர்ப்பாட்டத்தை நடத்த இருக்கிறோம். உழைக்கிற மக்களின் மிக நியாயங்களை வலியுறுத்தி நடைபெறுகிற அந்த போராட்டத்திற்கு தமிழ்குரு நல்லுலகம் பேராதரவு தர வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். கேரளாவில் இந்த சட்டங்களை அமல்படுத்த முடியாது என்று கேரள அரசு அறிவித்திருக்கிறது. அதே வழியில் மாநில உரிமைகளுக்காக போராடுகிற ஒன்றிய அரசின் அதிகார குவிப்புக்கு எதிராக போராடுகிற தமிழ்நாடும் தமிழ்நாடு அரசும் முதல்வரும் கேரளாவை போல் இந்த புதிய சட்டங்களை அமல்படுத்த முடியாது என்று அறிவிக்க வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி கேட்டுக்கொள்கிறது. அதே போன்ற இ-பைலிங் முறை ரத்து செய்ய கோரி வழக்கறிஞர்கள் போராடுகிறார்கள். அந்த போராட்டத்தின் நியாயங்களை அரசு உணர வேண்டும். தமிழக அரசாங்கம் மாற்றுத்திறனாளிகளுக்கு உள்ளாட்சி அதிகாரம் என்று முதல்வர் அறிவித்திருப்பதை இந்திய கம்யூனிஸ்ட் கட்சி வரவேற்கிறது. அது நல்ல முறை. அதேபோல் தனியார் மருத்துவமனைகளில் முதல்வர் காப்பீட்டு மறுக்கப்படுவதாக பல்வேறு இடங்களிலிருந்து புகார்கள் வருகிறது. இது அமல்படுத்தப்பட வேண்டும். தனியார் துறை, தனியார் மருத்துவமனைகள் அரசின் ஏராளமான சலுகைகளை பெறுகிறார்கள். தனியார் மருத்துவமனையில் முதல்வர் காப்பீடு மறுக்கப்படுகிற மருத்துவமனைகள் மீது உரிய சட்ட நடவடிக்கைகள் எடுக்க வேண்டும். சார் சென்னையில் ஏறத்தாழ 50% கூட நிறைவேறவில்லை, தடுமாறுகிறது. அதனுடைய ஆரம்பம் முதல் இதுவரை எல்லா வகையிலுமே குளறுபடியாக இருக்கிறது. எளிய மக்களை சரிபாதிக்கு மேல் வாக்களிக்கும் முறையிலிருந்து தடுத்து விடுகிற சதி இதில் அடங்கியிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம். எனவே மீண்டும் வலியுறுத்துகிறோம், இது முழுவதுமாக ரத்து செய்யப்பட வேண்டும். இல்லை என்றால் கால அவகாசம் முதல்வர் கேட்டுக்கொண்டது போன்று கால அவகாசமாவது நீட்டிக்க செய்ய வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
நாட்டின் பிரதமர் தமிழக விவசாயிகளின் இயற்கை விவசாயம் வியப்பளிப்பதாக பாராட்டியிருக்கிறார். பரவாயில்லை, ஆனால் தமிழ்நாட்டிற்கு தர வேண்டிய நிதியை அவர் தர வேண்டும். குறிப்பாக பேரிடர் கால நிதி. விவசாயத்தால் விவசாயிகள், விவசாய தொழிலாளர்கள் பாதிக்கப்பட்ட போது ஒன்றிய அரசு தர வேண்டிய நிதி இருக்கிறதல்லவா, அது கிடப்பில் இருக்கிறது. அதை உடனடியாக வழங்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம். புட்டின் இந்தியா வந்திருக்கிறார். புட்டின் அவர்கள் ஏற்கனவே நாங்கள் சொன்னது போல் நாம் இந்தியா வருகை தருகிற போது தமிழகத்திலிருந்து படிக்க சென்ற மாணவர்கள் ரஷ்ய இராணுவத்தில் யாராவது இருப்பார்களேயானால், இந்திய மாணவர்கள் யாராவது இருப்பார்களேயானால் அது பற்றி அறிவிக்க வேண்டும். இருந்தால் அது பற்றி அறிவிக்க வேண்டும், இல்லை என்றால் அது பற்றி அறிவிக்க வேண்டும். அத்தகைய அழுத்தத்தை நாட்டின் பிரதமர் ரஷ்ய பிரதமருக்கு, ரஷ்ய அதிபருக்கு தர வேண்டும் என்று இந்திய கம்யூனிஸ்ட் கட்சியின் சார்பில் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த திருப்பரங்குன்றம் மேட்டர்ல இந்து முன்னணி என்ன சொல்லியிருக்கிறாங்கன்னா, தொடர்ந்து சில நாட்களுக்கு முன்னதாகவே சு வெங்கடேசன் வந்து ஒரு பதட்டத்தை கிரியேட் பண்ற மாதிரியே பேசிக்கிட்டு இருந்தாரு, அதுதான் பிரச்சனைக்கு முதல் காரணம் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்லியிருக்காங்க.
சார், நாடு முழுவதும் நடைபெறுகிற வகுப்பு கலவரங்களுக்கும் சமூக பதற்றங்களுக்கும் வெங்கடேசன் காரணம் அல்ல. சங் பரிவார், இந்து முன்னணி அமைப்புகள் தான் காரணம். இந்து மக்கள் வேறு, இந்து மத அடிப்படைவாதிகள் வேறு. என்னுடைய தாய், என்னுடைய தந்தை, இங்க இருக்கிற எங்கள் குடும்பத்தார் அனைவருமே இந்துக்கள் தான். எப்பொழுதும் போல அவர்கள் வழிபடுகிறார்கள், வணங்குகிறார்கள், விழாக்களை நடத்துகிறார்கள். அதனால் என்ன பிரச்சனை? 100 ஆண்டுகள் ஏதாவது பிரச்சனை ஏற்பட்டிருக்கிறதா மதுரையில்? அல்ல. எனவே மக்களின் வழிபாட்டு உரிமை பாதுகாக்கப்பட வேண்டும். மக்களின் மத நம்பிக்கைகள் அவரவர் உரிமை, சட்டம் அங்கீகரிக்கிறது. அதுவல்ல பிரச்சனை. ஆனால் அதற்குள் அரசியலை புகுத்துகிற மத அடிப்படைவாதம் தான் பிரச்சனை. எனவே நாடாளுமன்ற உறுப்பினர் சு வெங்கடேசன் அல்ல பிரச்சனை. நாடு முழுவதும் சங் பரிவார் அமைப்புகள், மத அடிப்படைவாதிகள் மதச்சார்பின்மை தகர்க்க கருத்துக்களை முன்வைக்கிறவர் தான் காரணம் என்று வெங்கடேசன் அல்ல.
இது இந்த பிரச்சனை எப்படி அப்ரோச் பண்ணிருக்கணும்னு நினைக்கிறீங்க?
தமிழ்நாட்டு தேர்தலை மையமாக வச்சு பண்ணுறாங்க.
இதுல யாருடைய தவறுகள் இருக்குன்னு நினைக்கிறீங்க இந்த விஷயத்துல, இந்த விவகாரத்துல?
இல்லை, யாருடைய தவறு என்பதை காட்டிலும் எந்த தவறாக இருந்தாலும் மக்களின் ஒற்றுமை பிரித்து விட முடியாது என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். இந்துக்கள், இஸ்லாமியர்கள், கிறிஸ்தவர்கள், வேறு மதத்தினர் அனைவருமே தமிழ் மண்ணில் நல்லிணக்கமாக வாழ்கிறார்கள். இந்து முன்னணி போல் இன்னும் 1000 முன்னணிகள் வந்து பிரச்சனைகளை உருவாக்கினாலும் மக்கள் இந்த ஒற்றுமையை சிதைத்து விட மாட்டார்கள், இந்த நல்லிணக்கத்தை கெடுத்து விட மாட்டார்கள். எப்பொழுதும் போல் மிக உறுதியாக நல்லிணக்கத்தோடு இருப்பார்கள். அதிலும் மதுரை பூமி மிக மிக நல்லிணக்க பூமி. நீதிபதி அவர்கள் சட்டத்தின்படி தான் தீர்ப்பு வழங்கியிருக்க வேண்டும். சட்டத்தின்படி அல்லாவிட்டாலும் அவர் இறை நம்பிக்கையாக இருந்தால் குறைந்தபட்சம் இறையியல் அறநெறியில் இருந்தாவது அவர் தீர்ப்பளித்திருக்க வேண்டும். மிக தவறான தீர்ப்பளித்த காரணத்தினால்தான் மதுரை எரிந்தது. அதிலிருந்தாவது அவர் பாடங்களை அவர் எடுத்திருக்க வேண்டும். தமிழ்ச்சபை பல ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் அதனுடைய குறியீடு நக்கீரன். கடவுளே தோன்றி நெற்றிக்கண்ணை காட்டிய பதிலும் குற்றம் குற்றமே என்று சொன்ன தீர்ப்பளித்த தமிழ்ச்சபை விட்டிருந்த மண் மதுரை மண். அங்கிருந்தாவது அவர் நீதியை பெற்றிருக்க வேண்டும். ஒன்று சட்டத்திலிருந்து நீதியை பெற்றிருக்க வேண்டும், அல்லது இது போன்ற மதம் சார்ந்த அல்லது புராதனங்கள் இலக்கியங்கள் சார்ந்த வரலாறு சார்ந்த அறநெறியிலிருந்தாவது அவர் நீதியை பெற்றிருக்க வேண்டும். இரண்டில் இல்லாமல் அவர் சாய்வு நாற்காலியில் அமர்ந்து மத அடிப்படைவாதம் என்கிற சாய்வு நாற்காலியில் அமர்ந்து அவர் தீர்ப்பளிப்பதிருப்பதாக நாங்கள் கருதுகிறோம்.
சார், அந்த புதிய தொழிலாளர் சட்டங்களை கண்டித்து ஆர்ப்பாட்டம் நடத்துறதா சொல்லியிருந்தீங்க.
காலமாக அந்த தூண்ல
அது எப்போ? அது என்ன?
8ஆம் தேதி மாவட்ட தலைநகரங்களில் 4 அமைப்புமே சேர்ந்து நடத்துகிறோம்.
சார், இந்த விவசாயிகளுக்காக
தொடர்ந்து வந்து திருப்பரங்குன்றம் மலையில தீபம் வந்து ஏற்றுவது வழக்கமா இருந்துட்டு வருது. ஆனா குறிப்பிட்ட அந்த தூண்ல தான் தீபம் ஏற்றணும்னு ஒரு வழக்கு தொடர்ந்து இப்படிப்பட்ட ஒரு சந்தர்ப்ப சூழலை வந்து உருவாக்குவது எந்த மாதிரி ஒரு முன்னோட்டத்தை வந்து தமிழகத்தில் நிலைநிறுத்த அதிகாரங்கள் முன்னிலை
வருகிற தமிழக சட்டமன்ற தேர்தலை மனதில் வைக்கிறார்கள். இதன் மூலமாவது திமுக கூட்டணியை வீழ்த்த முடியும், தோற்கடிக்க முடியும் என்று அவர்கள் கருதுகிறார்கள். ஒருபோதும் அது நடக்காது. அது ஆரம்பத்திலே நான் சொன்னது போல் திமுக தலைமையிலால் எங்கள் கூட்டணி வலுவாக இருப்பது, அதைவிட வலுவாக இருப்பது தமிழ் மக்களின் பண்பும் மரபும். தமிழ் மக்கள் எப்பொழுதுமே பிளவு கருத்துக்கள் ஏற்க மாட்டார்கள். ஜாதி சார்ந்து, மதம் சார்ந்து, இனம் சார்ந்து, மொழி சார்ந்து பிளவு கருத்துக்களை சுமந்து வருகிற பிஜேபியை அவர்கள் தனிமைப்படுத்துவார்கள், தோற்கடிப்பார்கள். அந்த பண்பும் அந்த மரபும் தான் கூட்டணியோடு எங்களுக்கு வலுவானது. எனவே தான் சொல்கிறோம், திமுக தலைமையிலான கூட்டணி வெற்றி பெறும், அதை முறியடிக்க முடியாது இது போன்ற சதிகளால்.
சார், நயினார் நாகேந்திரன் என்ன சொல்லியிருக்காருன்னா, ஒரு மைனாரிட்டி ஓட் பேங்குக்காக தான் சிஎம் வந்து இது மேல இந்த விஷயத்துல வந்து சரியா ஹேண்டில் பண்ணல, அவங்களுக்கு ஃபேவரா நடக்கிற மாதிரி செயல்பட்டு இருக்காருன்னு
தொடர்ந்து
இது 30-40 ஆண்டுகளாக திமுக
நயினார்
100 வருஷமா 100 வருஷமா அந்த
மீது அதான் 30-40 ஆண்டுகளாக திமுக மீது சொல்லப்படுவது இது. இந்த 100 ஆண்டுகளில் என்றைக்காவது இந்த பதற்றம் ஏற்பட்டிருக்கிறதா? இஸ்லாமியர்கள் அவர்களது வழிபாட்டு தலங்களில் தீபங்களை ஏற்ற அனுமதிக்கிறார்கள்.
கடந்து செய்கிறாங்க.
அது நீங்க அனுமதிச்சு பேசியிருந்தாக்கா அந்த தர்கா மீதே தீபத்தை ஏற்றுங்கள் என்று சொல்லுவார்கள். அப்படின்னு ஒரு நல்லிணக்கம் தெரியாத மக்கள் அல்ல சிறுபான்மை மக்கள். அதே போன்று இந்துக்களில் பெரும்பான்மையானவர்கள் அனுசரிப்பு குணம் கொண்டவர்கள் தான். அவர்கள் யாரும் இஸ்லாமியர்களை வெறுக்கிறவர்கள் அல்ல. ஆயிரக்கணக்கான சட்டத்தை விட ஆயிரக்கணக்கான இந்துக்கள் தான் பாதுகாப்பு சிறுபான்மை மக்களுக்கு. இதை குறிவைத்து சிதைக்கிற முயற்சியில் தான் ஒன்றிய அரசும் ஈடுபடுகிறது, RSS, BJP, Hindu முன்னணி போன்ற சங் பரிவார் குழுமங்களும் ஈடுபடுகிறது. இதுதான் ஆபத்து என்று நாங்கள் சுட்டி காட்டுகிறோம்.
தோழர், கம்யூனிஸ்ட்
தொடர்ந்து வந்து இந்துக்களுக்கு எதிராகவே.
சொல்லுங்க சார், வேற ஏதாவது?
கட்சிகள்னாலே அதாவது அடிப்படையில தொழிலாளர்களுக்கு விவசாயிகளுக்கான கோரிக்கைகள்லாம் ரொம்ப ஒரு வலியுறுத்தி ஒரு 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 அக்ரஸிவா நீங்க வந்து ஒரு அவங்களுக்காக போராடக்கூடிய ஒரு குணம் கம்யூனிஸ்டுக்கு இருக்கணும்னு சொல்லுவாங்க. ஆனா கடந்த 4.5 ஆண்டு காலமா அதை போன்று செயல்படலைங்கிற ஒரு பார்வை பொதுவெளியில் இருக்கு. இப்போ குறிப்பா இந்த விஷயத்திலே மழையால் பாதிக்கப்பட்ட பயிர்களுக்கே பார்த்தீங்கன்னா அவங்க எதிர்பார்க்கிற நஷ்ட ஈடை வந்து கவர்மெண்ட் கொடுக்கலங்கிறது பெரிய ஒரு ஆதங்கமா இருக்கு விவசாயிகளுக்கு. இப்போ நீங்க வந்து தொழிலாளர் சட்டத்தை எதிர்த்து போராட்டம் நடத்துறேன்னு சொல்றீங்களே, அப்ப நீங்க வலியுறுத்தக்கூடிய தொகையை தமிழக அரசு தரலைன்னா அதுக்காக நாங்கள் போராடுவோம்னு நீங்க சொல்லலையே.
நிச்சயமா போராட்டமே துவக்கி இருக்கிறோம். நாங்கள் குரல் எழுப்புகிறோம். நாங்கள் ஆரம்பத்திலிருந்து, நான் பொறுப்பேற்றிலிருந்து சொல்கிறேன், ஆரம்பத்திலே முத்தரசன் இருந்த போதும் சொல்லியிருக்கிறார், தொழிலாளர்களா இல்லை, தொழிலாளர்களா அரசா என்றால் நாங்கள் தொழிலாளர் பக்கம், அரசு ஊழியர்களா அரசா என்றால் நாங்கள் ஊழியர்கள் பக்கம்.
அது ரொம்ப சாஃப்ட்னஸா இருக்குன்றாங்க.
2ஆம் தேதி தஞ்சாவூரில் ஆர்ப்பாட்டம்.
ஏழை எளிய மக்கள் பாதிக்கப்படுகிற போது அவர்களா அரசு நிர்வாகமா என்றால் நாங்கள் ஏழை எளிய மக்களின் பக்கம். இதில் நாங்கள் தெளிவாக சொல்லிட்டோம். இல்லை என்றால் நாங்கள் இல்லை. நீங்க என்ன சொல்ல வரீங்கன்னா, உங்க குரல் ஒன்றிய அரசுக்கு எதிரான குரல் வலுவாக இருக்கிறது, அந்த அளவிற்கு மாநில அரசுக்கு எதிராக உங்கள் குரல் இல்லைன்னு நீங்க சொல்றீங்க. அது உண்மைதான். அதிகாரத்தை குவித்து வைத்திருப்பது ஒன்றிய அரசு, மாநிலங்களின் உரிமையில் தலையிடுவது ஒன்றிய அரசு, நாட்டின் ஜனநாயகத்தில் அரசமைப்பு சட்டத்தை சிதைப்பது ஒன்றிய அரசு. எனவே கோபம் 60-70% அவர்கள் மீது தான் வரும். உரிமைகளுக்காக போராடுகிற மாநில அரசின் மீது வராது. இதன் பொருள் உழைக்கிற மக்கள், எளிய மக்கள், விவசாயிகளின் கோரிக்கையை கடந்து செல்வதல்ல. அவர்களின் கோரிக்கையில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். தொடர்ந்து போராடுவோம், குரல் எழுப்புவோம். தஞ்சையில் டெல்டா பகுதியில் போராட்டத்தை நாங்கள் துவக்கி இருக்கிறோம். அரசுக்கு எதிராக நாங்கள் கருத்துக்களை முன்வைக்கிறோம். அதில் சமரசத்திற்கு இடமில்லை. அதை முதல்வரும் உணர்வார். எப்பொழுதுமே உழைக்கும் மக்களின் நலன் சார்ந்துதான் எங்கள் குரல் இருக்கும். அதில் எந்த விதமான சமரசத்திற்கும் இடமில்லை. ஆனால் அதே நேரத்தில் முதல்வர் துவக்கி இருக்கிற போர் ஜனநாயகத்தை காப்பதற்கான போர், அரசியல் சாசனத்தை காப்பதற்கான போர், நமது நல்லிணக்கத்தை காப்பதற்கான போர். எனவே இந்த போரில் அவரிடம் நாங்கள் மிக நெருக்கமாக இருக்கிறோம். இரண்டையும் அரசியலாக நீங்கள் பார்க்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்கிறோம்.
தொடர்ந்து திமுகவும் இந்தியா கூட்டணி கட்சிகளும் வந்து இந்துக்களுக்கு எதிராக தான் செயல்படுறாங்க அப்படிங்கிற மாதிரி ஒரு விஷயத்த இந்து அமைப்புகளும் பாஜகவும் தொடர்ந்து தமிழகத்தில் சொல்லிட்டு இருக்காங்க. பாஜக தவிர குறிப்பாக வந்து திமுக தான் வந்து இந்துக்கு எதிராக தான் செயல்படுறாங்க. இந்த விஷயத்தை எப்படி பார்க்குறீங்க?
இப்போ எங்கள் அம்மா இந்து, அப்பா இந்து, நான் அவங்களுக்கு எதிராக செயல்படுவேனா? அவ்வாறல்ல. கோடிக்கணக்கான மக்கள் இந்து மக்கள். ஆரம்பத்திலே சொன்னது போல் இந்த நாட்டின் நல்லிணக்கத்தை, ஒற்றுமையை, சமய ஒருமைப்பாட்டை அரசியல் சாசனம் மட்டும் பாதுகாத்து நிற்கவில்லை. பெரும்பான்மையான இந்துக்களிடம் இருக்கிற அனுசரிப்பு, எங்கே கலவரம் நடந்தாலும் எளிய மக்களை அணைத்துக் கொள்கிற பாங்கு, யாரும் பிரித்து விட முடியாத உறவு நம்முடைய உறவு. மதங்களால் இந்துக்களையோ இஸ்லாமியர்களோ கிறிஸ்தவர்களையோ வேறு மதத்தவரையோ நம்மால் யாராலும் பிரித்து விட முடியாது. ஆனால் தான் இந்தியா உலக கலிக்கும் என்று விவேகானந்தர் சொன்னார். இந்த ஒற்றுமையை குறிவைக்கிறது ஒன்றிய அரசு, பிஜேபி, RSS. அதை தான் நாங்கள் கடுமையாக எதிர்க்கிறோம்.
இப்போ சென்னை மழை எப்படி பாக்குறீங்க? மழை பாதிப்பு இன்னும் அதிகமா எல்லா இடத்துலயும் இன்னும் தண்ணி இருக்க தான் செய்யுது. திருவள்ளுவராக இருக்கட்டும், பல பேருக்கு இன்னும் உணவு கிடைக்கல. அரசு இந்த விவகாரத்தை எப்படி கையாண்டிருக்குன்னு நீங்க பாக்குறீங்க?
இல்லை, தொடர் பேரிடர் காலங்கள் வருகிற போது அரசாங்கத்தினுடைய கட்டமைப்புகள் அதற்கு தயாராக இருக்க வேண்டும், நவீனப்பட வேண்டும். இன்னும் பேரிடர் கால கொள்கைகள் வகுக்க வேண்டும். நம்ம அதை எவ்வாறு மக்களை பாதுகாக்க வேண்டும் என்பதில் இன்னும் பல வளர்ந்த நாடுகள் பல்வேறு முன்னேற்றமான சூழலில் இருக்கிறார்கள். இதையெல்லாம் நாம் தமதாக்கிக்கணும். அதில் நம்ம நிறைய லெசன் பண்ணணும். அதோடு கூட கியூபான்னு பார்த்தீங்கன்னா சிறிய நாடு தான், பெரும் பேரிடர் வரும். சிறிய நாடு, பேரிடர் வரும். மணல் புயல், ஹவுதியில் மணல் புயல் பாதித்தால் இங்கிருந்து ஒரு 3000-4000 பேர் செல்வார்கள். எத்தோப்பியாவில் பெரும் பஞ்சம் என்றால் அங்கிருந்து 3000-4000 பேர் செல்வார்கள் பேரிடர் கால பணி செய்வதற்காகவே. 3000 பேர் சென்றால் திரும்பி வருகிற போது 300 பேர் 400 பேர் வருவார்கள். எல்லோரும் மரணம் அடைந்திருப்பார்கள் அந்த பணியில்.
அது காரணம், அது சட்ட வடிவே அங்கே இருக்கு. அருகாமை நாடுகள், அண்டை நாடுகள் பேரிடர் ஏற்பட்டால் அங்கே சென்று சேவை செய்ய வேண்டும் என்ற சட்ட வடிவமே கியூபாவில் இருக்கிறது. அங்கே ஒவ்வொரு மாணவர்களுக்கும் அந்த பயிற்சி இருக்கிறது. எனவே பள்ளி பருவத்திலேயே, மாணவ பருவத்திலேயே பேரிடர் கால பயிற்சி, மக்களை வேடிக்கை பார்க்கிற இளம் பருவம், மாணவ பருவம் அவ்வாறு அமைந்து விடக்கூடாது. நாங்கள் கூட எங்கள் கட்சியில் சொல்றது 2-3 அறிக்கை கொடுத்துருக்குறோம். எங்கே வெள்ளம் சூழ்ந்தாலும், புயல் பேரிடர் சூழ்ந்தாலும் நம்ம பார்வையாளராக இருக்கக்கூடாது. இளம் பருவத்தோழர்கள், செந்தொண்டர்கள் சென்று அரசுடன் ஒத்துழைக்க வேண்டும். அரசில்லாத அரசு பணி நடைபெறாத இடங்களில் நாமே மக்களை பாதுகாக்கிற பணியில் ஈடுபட வேண்டும் என்று நாங்கள் தொடர்ந்து வலியுறுத்துகிறோம். அந்த முறையும் வளர்த்தெடுக்க வேண்டும் என்று நாங்கள் கேட்டுக்கொள்கிறோம்.
தோழர், நீங்கள் ஃபோனை திறந்தாலே இன்னைக்கு போதும், என்ன வருது, அது அதிகமாக கமெண்ட்ஸு ரீல்ஸ்லாம் வருதுன்றது நீங்களே பார்க்கலாம். இல்லை, ஃபேக் நியூஸ்.
இல்லை சொல்லுங்க, இல்லை நீங்க சொல்லுங்க.
4000 கோடி ரூபாய் செலவு பண்ணுறோம் அப்படின்றது ஏற்கனவே அரசாங்கம் ஓப்பனாக சொல்லியிருக்கு, அவ்வளோ ரூபாய் செலவு பண்ணியிருக்குன்னு.
ஆமா ஆமா
பட் இவ்வளோ பணம் செலவழிச்சிருந்தால் தண்ணி லேசாக, இது வரைக்கும் சென்னையில் வந்து அதிகமாக மழை பெய்யல, லேசாக தான் பெஞ்சிருக்கு.
ஆமாம்,
பட் அதுக்கே நிறைய இடங்கள்ல குறிப்பாக வட சென்னையில் அவ்வளோ தண்ணி நிற்கிது. ஸோ இப்போ அவ்வளோ நம்ம செலவு பண்ணியும் கூட நம்ம தெருவுக்கு தெருவு மோட்டார் வச்சு தான் பம்ப் பண்ணுவோம்னா அப்போ 4000 கோடி ரூபாய் எதுக்கு செலவு பண்ணணுங்கிறத மக்களுடைய கேள்வியா இருக்கு.
நிச்சயமாக இது பற்றியெல்லாம் நாம் மறுபரிசீலனை செய்ய வேண்டும். ஆனால் சொல்கிறேன், வளர்ந்த பல நாடுகளில் இருக்கிற தொழில்நுட்பங்களை நம்ம இங்கே புகுத்தி, அருகாமையில் கடல் இருக்கிறது, எதிர்வரும் காலங்களில் இதுபோல் மழைநீர், புயல், பேரிடர் காலங்களில் அதை சமாளிப்பதற்குரிய உரிய கட்டமைப்பு, நவீன கால கட்டமைப்பு, AI யுகத்தில் நாம் வாழ்கிறோம். அதற்குரிய கட்டமைப்பை தலைநகர் சென்னையில், சென்னை வந்து பண்பாட்டு பூமியாக இருந்தாலும் ஒரு நுட்ப பூமியாக, இன்றைய தகவல் தொழில்நுட்ப பூமியாக அது மாற வேண்டும். அதற்கு அரசு ஒத்துழைக்க வேண்டும். அதற்கு உரிய நிதியை ஒன்றிய அரசு உடனடியாக வழங்க வேண்டும். மதுரை போல், கோவை போல் எந்த விதமான காழ்ப்பும் இல்லாமல் தமிழக அரசாங்கத்திற்குரிய நிதியை அது வழங்க வேண்டும். அடுத்து
எஸ்ஐஆர் மூலியமாக 50 லட்சம் வாக்காளர்கள் பெயர் நீக்கப்படும் அப்படின்னு ஒரு தகவல் வந்திருக்கு. சென்னையில் எஸ்ஐஆர் படிவம் ஒரு 70 முதல் 60 முதல் 70% படிவங்கள் தான் திரும்பி வந்திருக்கணும் சொல்லியிருக்காங்க.
அதான் சார், ஆரம்பத்திலேயே தடுமாறுகிறது, தோற்றுவிட்டது. இப்போ தேர்தல் ஆணையம் ஒரு கிளர்ச்சிக்கு வழிவகுக்கிறார்கள். ஜனநாயகத்தின் மீது நம்பிக்கையை இழக்கச் செய்கிறார்கள்.
அதாவது
உலகத்திலேயே சிறந்த நாடாளுமன்ற ஜனநாயக முறை நம்முடையது, தேர்தல் முறை நம்முடையது. இவ்வளவு கூடிய மக்கள் வாக்களிக்கிற நாடே உலகில் இல்லை. எனவேதான் டாக்டர் ambedkar உட்பட, நேரு உட்பட நமது முன்னோர்கள் இதை டான்ஸ் ஆஃப் டெமோக்ரஸி என்றார்கள், ஃபெஸ்டிவல் ஆஃப் டெமோக்ரஸி என்றார்கள். உலகத்தில் இதுபோல் ஒரு ஜனநாயகம் இல்லை. இதையெல்லாம் இந்த நடனம் புரிகிற இந்த ஜனநாயகத்தின் காலை ஒடிக்கிறது தேர்தல் ஆணையமும் ஒன்றிய அரசும். வியப்புக்குரிய ஜனநாயகத்தை முடக்க பார்க்கிறது ஒன்றிய அரசு. எனவே இது முற்றிலுமாக தோற்றுவிட்டது. பெரிய சதியில் ஈடுபடுகிறது தேர்தல் ஆணையம். முதல்வருடைய வேண்டுகோளை ஏற்கவில்லை, சட்டமன்ற தீர்மானத்தை மதிக்கவில்லை, எதிர்கட்சிகளுடைய கருத்தையும் அறியவில்லை. எனவே ஜனநாயகத்தினுடைய குரல் வலியை நெரிக்கிற செயல் இது.
சார், சாதிவாரி கணக்கெடுப்பு வலியுறுத்தி
தமிழ்நாடு முழுக்க டாக்குமெண்டே வந்துருச்சு. இதோட இன்னைக்கு கார்பரேட்டர்ல ரிலீஸ் பண்ணியிருக்கிறாங்க.
ஆமா
அது அதிகாரப்பூர்வமே ஒரு தகவல் வந்துருச்சு. தமிழ்நாடு முழுக்க 77 லட்சம் வாக்காளர்கள் பேர் வந்து டெலீட் பண்ணியிருக்காங்க. 70 பீகாரை விட அதிகம் தமிழ்நாட்டில்.
ஆமா,
இது எல்லாம் இப்போ இது என்ன மாதிரியான இம்பாக்டை,
இது இன்னும் 100% நிறைவடையாத பணியிலே 70 லட்சம் வாக்காளர்கள் நீக்கப்படும் போது 100%.
இதைதான் முதல்வர் சொன்னார், இதைதான் எதிர்கட்சிகள் சொன்னோம், இதைதான் அறிஞர்கள் சொன்னார்கள்.
இது என்ன மாதிரி இம்பாக்ட் கிரியேட் நினைக்கிறீங்க?
கிளர்ச்சி வடிவம் தான், மக்கள் போராடுகிற கிளர்ச்சி வடிவம் தான், வேறு வழி இல்லை. கடைசி வரி எங்கே? நீதிமன்றம் பார்த்து கொண்டு இருக்கிற பொழுது ஜனநாயகத்தின் கருவலை தேர்தல் ஆணையம் அதுதான் ஜனநாயகமாக நடத்தணும். அதுவும் தேர்தல் ஜனநாயகத்தின் குரல் வலையை நெரிக்கிற பொழுது வேறு வழி என்ன? மக்கள் தான் ஜனநாயகத்தில் எஜமானர்கள், அவர்கள் தான் அந்த கிளர்ச்சி வடிவத்தை தூண்டுகிறார்கள். ஜனநாயகத்தில் கிளர்ச்சி வடிவம் தவறு ஒன்றும் இல்லை. நல்ல பாடத்தை மக்கள் தருவார்கள்.
முருகனை காப்பாற்றுவதற்கு கம்யூனிஸ்டுகள் போராட்டத்தை அறிவிக்கணும்.
என்னங்க?
திருப்பரங்குன்ற இஷ்யூ சார்பில் போராட தயாரா இருக்கீங்களா? போராட்ட அறிவிப்பு.
நிச்சயமா எப்பொழுதுமே எங்கள் கொள்கை என்பது மக்கள் ஒற்றுமை, சமய நல்லிணக்கம். எங்களுக்கு கடவுள் நம்பிக்கை இல்லை, ஆலய வழிபாட்டில் எங்களுக்கு நம்பிக்கை இல்லை. ஆனால் ஆலய வழிபாடும் கடவுள் நம்பிக்கை உள்ள மக்கள் சகோதரத்துவத்துடன் நல்லிணக்கத்துடன் வாழ வேண்டும் என்பதில் நாங்கள் உறுதியாக இருக்கிறோம். அதற்காக எந்த விலையும் கொடுப்போம், எத்தகைய குரலும் கொடுப்போம். எங்களுக்கு நல்லிணக்கம் தான் முக்கியம்.
சார், இந்த சாதிவார கணக்கெடுப்பை வலியுறுத்தி இந்த பாமக சார்பில் வந்து ஆர்ப்பாட்டம் நடத்த போறாங்க.
நடிகர் vijay
அது வந்து நாங்க அனைத்து கட்சிகளுக்குமே வந்து அழைப்பு விடுக்க போறோம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. குறிப்பா திமுக கூட்டணியில் உள்ள கட்சிகளுக்கு நாங்க நேரில் அழைப்பு விடுப்போம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்காங்க பாமக தரப்புல.
ஆமாம் ஆமாம், நல்லது.
டிஆர் பாலு
ஜாதிவாரி கணக்கெடுப்பு நல்லது தான். இது வர்க்கங்களான சமூகம் மட்டுமல்ல, ஜாதிகளான சமூகமும். எனவே அந்த கணக்கெடுப்பு தேவை. ஜாதிகளில் ரொம்ப ரொம்ப பின்தங்கிய ரொம்ப வறுமையில் இருக்கிறவர்களை கண்டறிவதற்கு அது உதவும், நல்லதுதான். அதே நேரத்தில் ஜாதிகளற்ற வர்க்கங்களற்ற சுரண்டலற்ற ஒரு சமூகத்தை நோக்கி செல்ல வேண்டும் என்பது எங்கள் கொள்கை.
இந்த போராட்டத்தை முன்னெடுக்கிற சார்,
கூப்பிட்டா கலந்துக்குவீங்களா? கூப்பிட்டா கலந்துக்குவீங்களா?
அது அந்த சூழல் பொறுத்து அழைப்பு வரட்டும், அப்புறம் கலந்து பார்த்து பேசி நீதிக்கான போராட்டங்கள், சமூக நீதிக்கான போராட்டங்கள் எதையும் நாங்கள் கடந்து செல்ல மாட்டோம். யார் நடத்தினாலும் யாரும் எங்களுக்கு பகை இல்லை. நிரந்தர பிஜேபி கொள்கையால் எங்கள் எதிரி, RSS கொள்கையால் எங்கள் எதிரி, நாட்டை புலப்படுத்துவதால். மற்றபடி எங்களுக்கு யாரும் வெறுப்பில்லை, யாரும் எதிரி இல்லை, யார் மீதும் எங்களுக்கு பகை இல்லை. எங்கள் கொள்கை ஏகாதிபத்தியத்தை எதிர்ப்பது, முதலாளித்துவத்தை எதிர்ப்பது, மத அடிப்படைவாதிகளை எதிர்ப்பது, அவ்வளவுதான். கட்சிகளை எதிர்ப்பது அல்ல.
விசிக உட்பட எல்லாத்தையுமே கூப்பிடுவோம்னு சொல்லியிருக்காங்க.
பரிசீலிப்போம்.
இந்த போராட்டத்தை அறிவிக்கிற பாமக ஜாதிவாரி கணக்கெடுப்பு நடத்தாததுக்கு காரணம் திமுக அரசு மற்றும் மாநில அரசு தான் குற்றம் சொல்ல வந்து மத்திய அரசு வந்து இப்போ வரைக்கும் எதுவுமே இல்லாத, மத்திய அரசை கண்டிக்காத ஒரு போராட்டமாக தான் இதை அறிவிச்சிருக்காங்க.
இப்போ கண்டிப்பாக அங்கே மெல்ல மெல்ல இப்போ கண்டிச்சிட்டார் இல்லைங்களா, தேர்தல் ஆணையத்தை கண்டிச்சிட்டார் இல்லைங்களா. எனவே மெல்ல மெல்ல நீதியின்பால் வரணும், உண்மையினால் வரணும், வந்துடுவார். ஓகே.
நடிகர் vijay வந்து தமிழக அரசு கடுமையாக குற்றம் சாட்டியிருக்காரு. சென்னையில் இந்த ஃப்ளட்டு விவகாரத்தை சரியாக ஹேண்டில் பண்ணல, சரியாக மழைநீர் கால்வாய் அமைக்கலை, அவங்க எதுவுமே சரியாக பிளான் பண்ணல, எல்லாம் பணத்தை எல்லாம் வேஸ்ட் பண்ணிட்டாங்க அப்படின்றத சரியா பண்ணலை அப்படின்றத குற்றச்சாட்டை முன் வச்சிருக்காரு.
இப்பொழுதாவது ஒரு அரசியல் பேசுகிறார், நல்லது. இவ்வாறு அவர் பேச வேண்டும், தலையிட வேண்டும் தான் நாங்கள் எதிர்பார்க்கிறோம். அப்போ தான் ஒரு அரசியல் வடிவம் வரும், கட்சியாக அது வடிவம் வரும். ரொம்ப ஃபர்ஸ்ட் ஸ்டெப் வச்சிருக்கிறாரு. ஜனநாயகத்தில் எதிர்கொள்ளலாம், வரவேற்கலாம், பகையாக பார்க்கக்கூடாது. ஓகே, அடுத்து ஓகேவா? சரி.